உண்மையான காதலின் உணர்வுகள். பார்க்கும் இடமெல்லாம் நாம் நேசிக்கும் அவரை காணமாட்டோமா என்று மனம் ஏங்கும். யாராவது அவர் பெயரை சொல்லி அழைத்தாலே நம் மனதிற்குள் இணை புரியாத சந்தோஷம் ஏற்படும். எல்லோரிடமும் அவரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கத் தோன்றும். நாம் நேசிக்கும் அவரை எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பு தட்டாது. மீண்டும் மீண்டும் ரசிக்கத் தோன்றும். ஒரு நாள் அவரை பார்க்காவிட்டால் ஏதேதோ மனம் பரிதவித்துப் போய்விடும். அவரை பார்க்கும் ஒரு நொடி வருகைக்காக மணிக்கணக்காக காத்திருக்க தோன்றும். உண்மையான அன்பிற்கு வயது வித்தியாசம் பார்க்கத் தோன்றாது. தான் நேசிக்கும் நபரிடம் நீங்கள் மட்டும்தான் அதிக அக்கறையும் கோபமும் சண்டை போடத் தோன்றும். நீங்கள் நேசிக்கும் அவரிடம் வேறு யாராவது அக்கறை எடுத்துக்கொண்டால் உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது. அன்றாடம் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளை அவரிடம் சொல்லத் தோன்றும். அவரின் முன்னேற்றத்திற்காக அறிவுரை கூறிக்கொண்டே இருக்கத் தோன்றும். அவரை விட வேறு யாரும் நமக்கு அழகாக தோன்றாது. நம் உலகமே அவர்தான் என்று தோன்றும். நாம் நேசிக்கும் நபருக்காக எத்தனை வருடமும் காத்திருக்க தோன்றும். எதற்காகவும் அவரை இழக்க முடியாது என்ற எண்ணம் ஆழமாக இருக்கும். அவரிடம் தோன்றும் சின்ன மாற்றங்களையும் உங்களால் எளிதில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ஒருவரை உண்மையாக காதலித்தால் சாகும்போது கூட அவர் முகம் பார்த்து கொண்டே அவர் மடியிலே சாக வேண்டும் என்று தோன்றும்.